மதம், சாதி, மொழி, இனம், சித்தாந்தம், கட்சி, ஆளுமை என்ற எந்த சார்பு நிலையோ சமரசமோ இல்லாமல் இன்று நம் சமுதாயத்தின் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கும் ஊழல் மற்றும் லஞ்சத்தை எதிர்க்க, மக்கள் பிரச்சனைகளுக்காக அகிம்சை வழியில் போராட சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட தன்னார்வலர்களால் 22 ஆகஸ்ட் 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது Arappor Iyakkam. 2015 நவம்பர் மாதத்தில் தமிழகத்தில் ஊழல் எதிர்ப்பு சட்டமான லோகாயுக்தா சட்டத்தை அமல்படுத்த பொதுமக்களை ஒன்றிணைத்து தனது முதல் அகிம்சை வழி போராட்டத்தை தொடங்கியது Arappor Iyakkam. 2015 சென்னை பெருவெள்ளத்தில் தன்னார்வலர்களின் துணையோடு நிவாரணப் பணிகளை மேற்கொண்டது. 2015 டிசம்பர் மாதம் அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களை வரவேற்று சட்டத்திற்கு புறம்பாக சென்னை முழுவதும் பேனர்கள் வைக்கப்பட்டது. இதை எதிர்த்து ஓர் அடையாள போராட்டமாக இந்த பேனர்களை அப்புறப்படுத்திய அறப்போர் இயக்க தன்னார்வலர்கள் அதிமுகவினரால் தாக்கப்பட்டு பின்பு காவல்துறையால் கைது செய்யப்பட்டனர். அன்று தொடங்கி இன்று வரை சட்டத்திற்கு புறம்பாக வைக்கப்படும் பேனர் மற்றும் கொடி கம்பங்களை எதிர்த்து Arappor Iyakkam தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. நம் தொடர் முயற்சியால் தமிழ்நாட்டில் பேனர் கலாச்சாரம் வெகு அளவு குறைந்துள்ளது. 2016 2015 வெள்ளத்தில் நிவாரணப் பணிகளோடு நிறுத்திக் கொள்ளாமல் வெள்ள பாதிப்புக்கான காரணத்தை தன்னார்வலர்கள் துணையோடு சமூக ஆய்வு செய்து எதிர்காலத்தில் வெள்ள பாதிப்பு வராமல் இருக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை ஆய்வறிக்கையாக அரசுக்கு சமர்ப்பித்தது Arappor Iyakkam. இந்த ஆய்வின் பொழுது சென்னை வில்லிவாக்கம் ஏரியில் பெருமளவு மெட்ரோ ரயில் கட்டுமான கழிவு கொட்டப்பட்டதே இப்பகுதியின் வெள்ள பாதிப்புக்கு காரணம் என்பதை கண்டறிந்து RTI மூலம் ஆதாரங்களை திரட்டி பல வருட சட்ட போராட்டங்களை நடத்தி Arappor Iyakkam மீட்டெடுத்த வில்லிவாக்கம் ஏரியில்தான் இன்று அரசாங்கம் தமிழ்நாட்டின் முதல் தொங்கும் கண்ணாடி பாலம் அமைத்துள்ளது. 2016 ஆகஸ்ட் மாதம் அரசின் வெள்ள தடுப்பு நடவடிக்கை குறித்து கேள்வி எழுப்பும் வகையில் மக்களை ஒன்று திரட்டி கேளு சென்னை கேளு என்ற போராட்டத்தை நடத்தியது Arappor Iyakkam. ஸ்டான்லி மருத்துவமனை நிர்வாகத்தின் அலட்சிய போக்கால் ஹெப்பாடைட்டிஸ் சி வைரஸால் பாதிக்கப்பட்ட டயாலிசிஸ் நோயாளிகளுக்காக நீதிமன்றம் சென்று போராடி அவர்களுக்கு இடைக்கால நிவாரணமாக 5 லட்சம் ரூபாய் பெற்றுத் தந்துள்ளது Arappor Iyakkam. மேலும் மக்களுக்கு தங்கள் உரிமைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நோ your rights மற்றும் RTI வகுப்புகள் 2016ஆம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்டன. இன்று வரை சுமார் 300 RTI வகுப்புகள் மற்றும் 100 KYR வகுப்புகள் நடத்தப்பட்டுள்ளன. 2017 கேள்வி கேட்பது மக்களின் உரிமை, பதில் சொல்வது அரசின் கடமை என்பதை உரக்கச் சொல்லும் வகையில் காஃபி வித் எம்எல்ஏ என்ற நூதன நிகழ்வை நடத்தியது Arappor Iyakkam. குட்கா ஊழல், அரசு மருத்துவமனை ஊழல், லோகாயுக்தா சட்ட கோரிக்கை என ஊழலுக்கு எதிரான மக்களின் குரலாக மயிலாப்பூர் மாங்கொல்லையில் நீதிமன்ற அனுமதியுடன் Arappor நடத்திய கொள்ளையனே வெளியேறு நிகழ்வில் பல வருடங்களாக வேலை செய்யாமல் இருந்த ஊழல் மற்றும் கண்காணிப்பு துறைக்கு கண்ணீர் அஞ்சலி நடத்தப்பட்டது. Arappor இயக்கத்தின் தொடர் அழுத்தத்தினால் உறங்கிக் கொண்டிருந்த டிவிஎஸ்சி தன் கடமையை செய்ய ஆரம்பித்தது. அன்று முதல் இன்று வரை ஊழல் மற்றும் கண்காணிப்பு துறையை Arappor இயக்கம் தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. சென்னை ராமாபுரத்தில் கலாசத்தப்பன் கோயில் நிர்வாகம் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு நிலம் மற்றும் பொதுப்பாதையை ஆக்கிரமித்து கட்டுமானம் கட்டியதை எதிர்த்து போராட்டம் நடத்தியதால் Arappor தன்னார்வலர் நக்கீரன் நள்ளிரவில் கைது செய்யப்பட்டார். நீதிமன்றம் சென்று வழக்கு தொடுத்து இந்த நிலம் அரசு நிலம்தான் என்பதை உறுதி செய்தது Arappor இயக்கம். இந்த நிலத்தை மீட்பதற்கான போராட்டம் இன்றும் தொடர்கிறது. 2018 தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கான நிலக்கரி இறக்குமதியில் அதானி நிறுவனம் செய்த 3000 கோடி ரூபாய் ஊழலை ஆதாரத்துடன் வெளிக்கொண்டு வந்தது Arappor இயக்கம். இந்தியாவின் பல மாநிலங்களில் இந்த ஊழலை அதானி செய்து வந்தாலும் முதன் முறையாக இந்தியாவிலேயே அதானி மீதான பூர்வாங்க விசாரணை தமிழ்நாட்டில்தான் தொடங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு Arappor இயக்கத்தின் தொடர் அழுத்தமே காரணம். அப்போதைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி அவர்கள் எவ்வாறு தன் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தது மூலம் கோவை மற்றும் சென்னை மாநகராட்சியில் சாலை மற்றும் ஆரம்ப சுகாதார மையம் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களை அமைச்சர் வேலுமணியின் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் முறைகேடாக பெற்று பல நூறு கோடி ரூபாய் ஊழல் செய்தனர் என்று ஆதாரத்துடன் வெளியிட்டது Arappor இயக்கம். மேலும் சென்னை மாநகராட்சியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஒப்பந்ததாரர்கள் ஸ்மார்ட்டாக கூட்டு சதி செய்து ஆற்று மணல் விலையில் எம்சாண்ட் பயன்படுத்தி செய்த 1000 கோடி ரூபாய் ஊழலை வெளிக்கொண்டு வந்தது Arappor இயக்கம். இந்த ஊழல்கள் அப்போது அரசியல் களத்தில் மிகப்பெரிய பேசுபொருள் ஆயின. ஆனால் ஆட்சி மாறிய பின்னும் இந்த ஊழல்களின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் Arappor இயக்கம் நீதிமன்றத்தை நாடியது. நீதிமன்ற உத்தரவிற்கு பிறகும் இந்த ஊழல்களின் மீது திமுக அரசு நடவடிக்கை எடுக்காததால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்த நிலையில் தற்பொழுது முன்னாள் அமைச்சர் வேலுமணி மற்றும் பொது ஊழியர்கள் மீது குற்றப்பத்திரிகை தயாராக உள்ளது என்று திமுக அரசு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது.
இந்த சாலை ஊழல்கள் பேசுபொருள் ஆகியதைத் தொடர்ந்து மக்கள் தங்கள் சாலைகளின் உயரம் அதிகரிக்கப்படுவதை குறித்து கேள்வி எழுப்பத் தொடங்கினர். மக்கள் கேள்வி எழுப்பவே 2019 முதல் சென்னையில் பல உட்புற சாலைகளில் பழைய சாலையை தோண்டி புதிய சாலைகளை போடத் தொடங்கினர். 2021இல் தலைமைச் செயலர் தமிழ்நாடு முழுவதும் சாலை உயரம் ஏறக்கூடாது என்றும் மில்லிங் செய்துதான் சாலைகள் போடப்பட வேண்டும் என்று சுற்றறிக்கை அனுப்பினார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2019 மழை பெய்தால் வெள்ளம், இல்லை என்றால் வறட்சி என்ற நிலை மாற அரசு நீர்நிலைகளை மீட்டு நீர் மேலாண்மையில் கவனம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி கேளு சென்னை கேளு என்ற போராட்டத்தை Arappor இயக்கம் நடத்தியது. இந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் உள்ள நீர்நிலைகளின் அவல நிலையை ஆவணப்படுத்தி வெளியிட்டது. இதன் விளைவாக அரசு சில நீர்நிலைகளில் உடனடியாக பராமரிப்பு நடவடிக்கை மேற்கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நீர்நிலையை தனியாரோ பொதுமக்களோ ஆக்கிரமித்தால் காவல்துறையிடம் புகார் அளிக்கலாம். ஆனால் காவல்துறையை ஆக்கிரமித்தால் சென்னை செம்மஞ்சேரியில் நீர்நிலையில் கட்டப்பட்ட காவல் நிலையத்தை எதிர்த்து வழக்கு தொடர்ந்து போராடி நீர்நிலையில் காவல் நிலையம் இயங்க நீதிமன்றத்தில் தடையும் பெற்றுள்ளது Arappor இயக்கம். 2019இன் இரண்டாம் பகுதி Arappor இயக்கத்தின் சோதனை காலம் என்றால் அது மிகையாகாது. அதிமுக அரசு, குறிப்பாக அப்போதைய அமைச்சர் வேலுமணி அவர்கள் மற்றும் தமிழக காவல்துறை AK Viswanathan அவர்களின் அடக்குமுறைகளை Arappor இயக்கம் எதிர்கொண்டது. சென்னை கல்குட்டை நீர்நிலை ஆய்விற்காக சென்ற 11 அறப்போர் தன்னார்வலர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது சீ போடா வழக்கு பதியப்பட்டது. Arappor இயக்கத்தின் அனைத்து செயல்பாடுகளையும் தமிழக காவல்துறை முடக்கியது. Arappor இயக்கம் RTI KYR வகுப்புகள் அறிவித்த பின் அந்த நிகழ்வு நடக்கவிருக்கும் அரங்கத்தின் உரிமையாளர்களை காவல்துறை மிரட்டி அந்த நிகழ்வை ரத்து செய்ய வைத்து பின் RTI நிகழ்வு நடத்துவதாக கூறி நடத்தாமல் ஏமாற்றி விட்டதாக Arappor இயக்கம் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்த விசித்திர நிகழ்வுகளும் அரங்கேறியது. 2019ஆம் ஆண்டில் Arappor இயக்கம் மீது 15 மான நஷ்ட வழக்குகள், 10 பொய் கிரிமினல் வழக்குகள் போடப்பட்டன. உங்கள் அனைவரின் ஆதரவோடு, நம் வழக்கறிஞர்கள் துணையோடு இந்த அனைத்து வழக்குகளையும் எதிர்கொண்டு நீதிமன்றத்தில் போராடி வெற்றி பெற்றுள்ளது Arappor இயக்கம். மேலும் அறப்போர் இயக்க தன்னார்வலர்கள் மீது சீ போடா பொய் வழக்கு பதிந்த ஆய்வாளர்கள் மீது மனித உரிமை ஆணையத்தில் வழக்கு தொடுத்து வெற்றி பெற்று அவர்களுக்கு நாம் கேட்டது போல 1 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
2019 இறுதியில் ஒன்றிய பாஜக அரசால் கொண்டு வரப்பட்ட CAA NRC சட்ட திருத்தத்தை எதிர்த்து சென்னையில் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது Arappor Iyakkam. 2020 கொரோனா பெருந்தொற்று காலம். ஊர் அடங்கினாலும் ஊழல்வாதிகள் அடங்குவதில்லை. தமிழ்நாட்டில் உள்ள கிராம பஞ்சாயத்துகளுக்கு இன்டர்நெட் வசதி செய்து தர கொண்டு வரப்பட்ட பாரத் நெட் திட்டத்தில் ஃபைபர் ஆப்டிக் கேபிள் பொருத்துவதற்கான 2000 கோடி டெண்டரில் சட்டத்திற்கு புறம்பாக ஓரிரு பெருநிறுவனங்கள் மட்டும் இந்த டெண்டரில் பங்கேற்கும்படியும் தேவைக்கு அதிகமாக அந்த நிறுவனங்கள் 600 கோடி ரூபாய் பெறும் வகையிலும் இந்த டெண்டரில் செய்யப்பட்ட திருத்தங்களை Arappor Iyakkam வெளிக்கொண்டு வந்தது. இதன் விளைவாக இந்த ஊழல் டெண்டர் ரத்து செய்யப்பட்டு நம் வரிப்பணம் 600 கோடி ரூபாய் மிச்சம் செய்யப்பட்டது. 2021 தமிழ்நாடு மின்சார வாரியம் தனியார் நிறுவனங்களிடம் இருந்து கூடுதல் விலையில் மின்சாரம் வாங்கியதில் 2016 முதல் 2021 வரை எப்படி 54,397 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது என்பதை ஆதாரத்துடன் வெளிக்கொண்டு வந்தது Arappor Iyakkam. 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன் ஊழல் ஒழிப்பு தேர்தல் அறிக்கை தயார் செய்து அனைத்து முக்கிய கட்சிகளையும் சந்தித்து தங்கள் வாக்குறுதியாக இதனை அறிவிக்க வலியுறுத்தியது Arappor Iyakkam. 2021 சட்டமன்ற தேர்தலில் தங்கள் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் குறித்த தகவல்களை பொதுமக்கள் சுலபமாக அறியும் வண்ணம் நோ your candidate என்ற செயலியை வெளியிட்டது Arappor Iyakkam. திமுக அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் செப்டம்பர் 2021 சேவை பெறும் உரிமை சட்டம் மாதிரி மசோதாவை தயார் செய்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து இந்த சட்டத்தை அமல்படுத்த கோரிக்கை வைத்தது. தமிழ்நாடு ரேஷன் துறையில் சர்க்கரை, பருப்பு, பாமாயில் கொள்முதலில் அரசு அதிகாரிகள் துணையோடு சந்தை மதிப்பை விட 2 மடங்கு அதிக விலையில் தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனுக்கு பொருட்களை விற்று கிறிஸ்டி நிறுவனம் செய்த 2028 கோடி ரூபாய் ஊழலை ஆதாரத்துடன் வெளியிட்டது Arappor Iyakkam. இதனைத் தொடர்ந்து இந்த ஊழல் பருப்பு டெண்டர் ரத்து செய்யப்பட்டது. இதனால் சேமிக்கப்பட்ட நம் வரிப்பணம் 120 கோடி. தொடர்ந்து PDS துறை டெண்டர்களை Arappor Iyakkam கண்காணித்து வருவது மூலம் இதுவரை 4000 கோடிக்கு மேல் நம் வரிப்பணம் சேமிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நவம்பர் 2021 TNUHB குடியிருப்பான KP park கட்டுமானம் தரமற்று இருந்த விஷயத்தில் IIT அறிக்கை வரட்டும் என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் சேகர்பாபு கூறிய நிலையில் அந்த IIT அறிக்கையை RTI மூலம் பெற்று PST நிறுவனம் செய்த ஊழலை வெளிக்கொண்டு வந்தது Arappor Iyakkam.
நம் தொடர் கோரிக்கையில் ஒன்றான இ-டெண்டர் முறையை 2021 இறுதியில் சென்னை மாநகராட்சி அமல்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சில வருடங்களில் இது விரிவாக்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து துறைகளும் 20 லட்சத்துக்கு மேல் இருக்கும் டெண்டர்கள் அனைத்தும் இ-டெண்டராக வெளியிட வேண்டும் என்று அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. 2022 1990 முதல் 2014 வரை சுமார் 1000 ஏக்கர் அளவிற்கு பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் 165 சட்டவிரோத பதிவுகள் சார் பதிவாளர்களால் செய்யப்பட்டுள்ளதையும், அப்படி முறைகேடு செய்த சார் பதிவாளர்களுக்கு அரசு எவ்வாறு பதவி உயர்வு கொடுத்து அழகு பார்த்துள்ளது என்பதையும் ஆதாரத்துடன் வெளிக்கொண்டு வந்தது Arappor Iyakkam. மார்ச் 2022 மாநில நெடுஞ்சாலைத்துறை கரூர் மாவட்டத்தில் போடாத சாலைக்கு 4 கோடியே 68 லட்சம் ரூபாயை சங்கரானந்த் இன்ஃப்ரா என்ற நிறுவனத்துக்கு அளித்ததை ஆதாரங்களுடன் Arappor Iyakkam வெளிக்கொண்டு வந்ததை தொடர்ந்து இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். சுதந்திர இந்தியாவின் மிகப்பெரிய மோசடி திட்டங்களில் ஒன்றான தேர்தல் பத்திரங்கள் லஞ்சத்தை எவ்வாறு சட்டப்பூர்வமாக்கிறது என்பதை Arappor Iyakkam வலுவாக எடுத்துரைத்தது. ஒன்றிய பாஜக அரசால் கொண்டுவரப்பட்ட இந்த தேர்தல் பத்திரங்கள் எவ்வாறு நம் ஜனநாயகத்தையே கேள்விக்குறியாக்கிறது என்பதை தமிழ்நாட்டில் பேசுபொருளாக்கியதில் Arappor இயக்கத்தின் பங்கு முக்கியமானது. மேலும் 2024 தேர்தல் பத்திரம் மூலம் நன்கொடை கொடுத்த நிறுவனங்களின் பட்டியலையும் அவர்கள் மேல் உள்ள வழக்குகள் அதற்கேற்றவாறு தள்ளுபடி செய்யப்பட்டதையும் வெளிக்கொண்டு வந்தது Arappor Iyakkam. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை. Arappor Iyakkam ஆதாரங்களுடன் புகார் அளித்த எந்த ஒரு ஊழல் மீதும், அவை அதிமுக காலத்தில் நடந்த ஊழலாக இருந்தாலும் திமுக அரசு நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து 2022ஆம் ஆண்டு கொள்ளையனே வெளியேறு, ஊழல்வாதி இங்கே, FIR எங்கே என்ற போராட்டத்தை Arappor Iyakkam ஒருங்கிணைத்தது. 2023 தமிழ்நாடு மின்சாரத்துறையில் மீண்டும் ஒரு ஷாக் அடிக்கும் ஊழல். டிரான்ஸ்பார்மர் வாங்குவதற்காக போடப்பட்ட டெண்டரில் ஒப்பந்ததாரர்கள் மற்றும் அதிகாரிகள் கூட்டு சதி செய்து அனைத்து ஒப்பந்ததாரர்களும் சந்தை மதிப்பை விட அதிகமாக ஒரே தொகையில் ஒப்பந்தம் கோரி செய்த 400 கோடி ரூபாய் ஊழலை வெளிக்கொண்டு வந்தது Arappor Iyakkam. அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகள் நிறுத்தும் மோட்டலில் கழிவறையை பயன்படுத்த சட்டவிரோதமாக கட்டணம் வசூலிக்கும் அவல நிலையை ஆவணப்படுத்தி புகார் கொடுத்து பல இடங்களில் இதை தடுத்து நிறுத்தியதோடு மட்டுமில்லாமல் இது சம்பந்தமான டெண்டர்களை இ-டெண்டராக மாற்றியது Arappor Iyakkam. பிஜேபி எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் அவர்களின் மகன் முறைகேடாக பதிவு செய்த 100 கோடி மதிப்பிலான பத்திரப்பதிவை வெளிக்கொண்டு வந்து அதை ரத்து செய்ய வைத்தது Arappor Iyakkam.
சென்னை சென்ட் தாமஸ் மவுண்டில் 500 கோடி பெருமானமுள்ள அரசு நிலத்தை சில தனிநபர்கள் அபகரித்தனர். Arappor Iyakkam இதை ஆதாரத்துடன் வெளிக்கொண்டு வந்து புகார் கொடுத்ததை அடுத்து அரசு இந்த நிலத்தை மீட்டது. 2024 திருநெல்வேலி கல்குவாரிகளில் அனுமதி கொடுத்த அளவுக்கு மேல் பல மடங்கு கனிம வளம் வெட்டி எடுக்கப்பட்ட சுமார் 700 கோடி ஊழலில் அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகளின் பங்கினை ஆதாரத்துடன் வெளியிட்டது Arappor Iyakkam. இதைத் தொடர்ந்து அனுமதிக்கப்பட்ட அளவை விட 6 மடங்கு அதிகமாக கனிம வளம் எடுத்த காவல் கிணறு ஸ்டான்லி ராஜா குவாரி மூடப்பட்டது. 2024 ஜூலையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள தனியார் கல்லூரிகளில் நடந்த பேராசிரியர்கள் போலி கணக்கு மோசடிகளை ஆதாரத்துடன் வெளிக்கொண்டு வந்தது Arappor Iyakkam. இந்த ஊழலை பல்கலைக்கழகம் ஒப்புக்கொண்டது. இதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழகத்தின் வருடாந்திர ஆய்வு முழுமையாக காணொலி பதிவு செய்து ஆவணப்படுத்தப்பட வேண்டும் என பல்கலைக்கழகம் அறிக்கை வெளியிட்டது. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகளில் உள்ள அடிப்படை வசதி குறைபாடுகளையும் அவர்களின் அன்றாட பிரச்சனைகளையும் தன்னார்வலர்களோடு சேர்ந்து ஆய்வு செய்து அப்பகுதி பிரச்சனைகளின் தீர்வுக்காக தொடர்ந்து அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது Arappor Iyakkam. அதே வருடத்தில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் தனது மகன்கள் மூலமாக சென்னை ஆலந்தூர் அருகே 400 கோடி மதிப்புள்ள அரசு நிலத்தை அபகரித்ததை ஆதாரத்துடன் வெளியிட்டது Arappor Iyakkam. 50 ஆண்டுகளாக தாங்கள் வசித்து வந்த இடத்திற்கு பட்டா மற்றும் கான்கிரீட் வீடுகள் கேட்டு திருவள்ளூர் வெம்பேடு மற்றும் ஆற்றம்பாக்கம் வாழ் பழங்குடி மக்கள் பல வருடமாக அரசு மற்றும் ஆட்சியாளர்களிடம் கோரிக்கை வைத்து வந்துள்ளனர். ஆனால் அவர்களின் குரலுக்கு எந்த அரசும் செவிசாய்க்கவில்லை. Arappor இயக்கத்தின் தொடர் அழுத்தத்தின் காரணமாக மே 2023 இந்த 2 கிராமத்தை சேர்ந்த மக்களுக்கும் பட்டா வழங்கப்பட்டு தற்பொழுது வீடுகள் கட்டப்பட்டு வருகின்றன. 2025 3000 கோடி நிலக்கரி ஊழலில் ஈடுபட்ட அதானி மீது நடவடிக்கை எடுக்க கோரி Arappor நடத்தவிருந்த போராட்டத்திற்கு தமிழக காவல்துறை அனுமதி மறுத்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் Arappor அலுவலகத்திலேயே நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டு ரேஷன் துறையில் மீண்டும் கிறிஸ்டி நிறுவனம் போக்குவரத்து டெண்டரில் செய்த 1000 கோடி ரூபாய் ஊழலை ஆதாரத்துடன் வெளிக்கொண்டு வந்தது Arappor Iyakkam. தமிழ்நாட்டு ரேஷன் துறையில் தொடர்ந்து ஊழல் செய்து வரும் கிறிஸ்டி நிறுவனத்தை பிளாக்லிஸ்ட் செய்ய Arappor Iyakkam வலியுறுத்தி வருகிறது. கிறிஸ்டி மீது நடவடிக்கை எடுக்காத தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்ப்பரேஷன் பெயரை தமிழ்நாடு கிறிஸ்டி சப்ளை கார்ப்பரேஷன் என மாற்றக்கோரி ரேஷன் துறை அலுவலகம் சென்ற Arappor இயக்க தன்னார்வலர்கள் 14 பேரை காவல்துறை சட்டவிரோத காவலில் வைத்தது. 2026 சட்டமன்ற தேர்தலில் என் ஓட்டு விற்பனைக்கல்ல என்ற பிரச்சாரத்தை முன்னெடுக்க Arappor Iyakkam திட்டமிட்டுள்ளது. இதற்கு தயாராகும் விதமாக தமிழகம் முழுவதும் மாதிரி பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகிறது.
கடந்த 10 ஆண்டுகளில் உங்களைப் போன்ற நூற்றுக்கணக்கான தன்னார்வலர்களின் உதவியோடு Arappor Iyakkam வெளிக்கொண்டு வந்த ஊழல்களின் மதிப்பு மட்டும் 70,000 கோடியை தாண்டும். கடந்த 10 ஆண்டுகளில் நாம் தடுத்து நிறுத்திய ஊழல்கள் மூலம் சேமிக்கப்பட்ட மக்களின் வரிப்பணம் 7,500 கோடியை தாண்டும். Arappor இயக்கத்தின் இந்த 10 வருட பயணத்தை சாத்தியமாக்கிய தன்னார்வலர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள், நமக்கு அரணாக நிற்கும் வழக்கறிஞர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Arappor தொடரும்.